FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா ரவீந்திரன் சேவன் இணைந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் வம்சி.
சார், நீங்கள் வந்து போன பேட்டிகளை வந்து தேமுதிகவும் பாமகவும் ஏடிஎம்கேக்கு ஒரு பொட்டென்ஷியல் அலையாக தான் இருக்காங்க, பொட்டென்ஷியல் அலை ஆப்ஷன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. பாமக வச்சு வைத்திருந்தால் வட தமிழ்நாட்டில் சீட் கன்வெர்ட் ஆகலாம் அப்படின்னு. தேமுதிக வந்து தமிழகம் முழுக்க ஒரு ஓட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருக்காங்க, கான்ட்ரிபியூஷன் இருக்குது அப்படின்னு. இப்போ தென் தமிழகத்தை பொறுத்தவரை எடப்பாடியின் திட்டம் என்னதான் இருக்கும்? அதிமுக வந்து ரிகவர் ஆகணும் தென் தமிழகத்துக்கு. தென் தமிழகத்தை யார் கான்ட்ரிபியூட் பண்ணா இவர் ஜெயிக்க முடியும்?
முதல்ல கௌரவம் பார்க்காம ஜெயலலிதா அம்மையாரே சொன்ன சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபினர் நாடார்கள்னு சொன்னதை தென்னிந்தியாவில் நாடார் சமூக மக்கள் மத்தியில் ஜாதி ஆணவத்தை விட்டுக்கிட்டு எடப்பாடி போய் சொல்லணும். அதை அவர் சொன்னாதான் அந்த மக்கள் வந்து உடனே போட்டுருவான்னு சொல்லலை, எடப்பாடி மேல உள்ள அந்த வெறுப்பு வந்து அந்த மக்களுக்கு வந்து குறையும். ஐயர் நாடார் என்ன செய்ய முடியும்னு கேட்ட மிதுன் பழனிசாமிக்காக அந்த மக்கள் வந்து கூடுதலாகவே எடப்பாடி மேலே மிக கடுமையாக இருக்கிறாங்க. ஊடகங்கள் அதை வந்து வாதிக்கலை. ஊடகங்கள் வாதிக்கலைங்கிறனால அது பொய்யாயிராது. 60% நாடார்கள் உள்ள கன்னியாகுமரியில் 4% வாக்கு தான். அந்த 4% வாக்குலேயும் 100க்கு 4 பேர் போட்டிருக்கான்னா அதுலேயும் நாடார் 2 பேர் தான் போட்டிருப்பான். மீனவர் தான் ஒரு 10 பேராவது போட்டு 4% வாக்கு வந்திருக்கும். அதே மாதிரி ஒரு 30% நாடார்கள் உள்ள திருச்செந்தூரில் 8, திருநெல்வேலியில் 8% வாக்கு தான். தூத்துக்குடியில் நாடார் பகுதிகளில் ரொம்ப மோசம். தெலுங்கு தாய்மொழி மக்கள் உள்ள விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம், கோயில்பட்டியில் தான் அவருக்கு வாக்கு வந்திருக்குது. இது தேவர் தினகரன், ஓபிஎஸ் தேவர் சமூகத்தை மையமாக வச்சு மதிக்கிறேன். அவர் சிஎம்ஏ கமெண்ட் பண்ணக்கூடிய அளவு இருந்தார். ஆர்கே நகர் வெற்றி வீரர், துணை பொதுச்செயலாளராக இருந்தவர் டிடிவி தினகரன், அவருக்குள்ள ஸ்டாச்சர் பெருசு. அதே மாதிரி ஓபிஎஸ் வந்து சிஎம்ஆ இருந்தவர், ஒக்கி புயல் அது இதுன்னு அவர் ஜெயலலிதாவுக்கு ஒரு வாரிசாட்டே பரதன்னு இருந்தார். ரெண்டு பேருக்கு பொலிட்டிக்கல் ஸ்டாச்சர் வந்து பெருசு தான். அவங்கள மையமாக வச்சு இந்த அப்பர் சவுத்தில் முக்குலத்தோர் ஓட்டு இவருக்கு கிடைக்காம போனதை பற்றி தான் ஊடகங்கள் வந்து பெரிய அளவுக்கு வாதம் பண்ணியிருக்காங்க, எல்லாரும் பேசியிருக்காங்க. நாடார்கள் விஷயத்துல ஓரவஞ்சனை தான் இங்கே காட்டப்படுது. அந்த வகையில்
இல்லை, அவர் நீங்கள் 21ல கூட நாடார் ஏரியாவில் பெருசாக ஜெயிக்கல. ஒரே ஒரு நாடார் எம்எல்ஏ தான் இருந்தார். அவர் ஓபிஎஸோட வந்துட்டார். ஸோ ட்ரெடிஷ்னலாகவே அப்போ ஜெயலலிதா 2016 காலத்திலே ஓரளவுக்கு சிக்னிஃபிகண்ட் அமௌண்ட் நாடாஸ் வந்து திமுக ஓட்டு போட்டாங்க. ஸோ எடப்பாடியால் ஒருத்தரால் தான் அந்த அது வரும்னு சொல்ல முடியும். மேபி ஓபிஎஸ் போனதால் நீங்கள் இதுக்கு முன்னாடி போயிட்டு சொல்லியிருக்கீங்க, நீங்கள் வந்து மறவர்களுக்கு எதிராக எப்பவுமே நிற்பாங்க, நாடார்கள் நிற்பாங்கன்ற தப்பு கணக்கு போட்டு எடப்பாடி. ஆனால் ஓபிஎஸ்க்காக நின்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு அது அந்த காரணத்துக்காக
கண்டிப்பாக மனோஜ் பாண்டியன் போன்ற நாடார்கள்லாம் ஓபிஎஸ் ஆதரவாளர் இருக்கிறாங்க. நீங்க சொல்றது மாதிரி ஜெயலலிதாவோ எம்ஜிஆரோ இருக்கும்போது திருநெல்வேலியில் 35% வாக்கு எடுத்தாங்க.
இன்னும் சொல்லப்போனால் திருநெல்வேலி பார்லிமெண்ட்ல நானும் என் டேட்டா அனலிஸ்ட் ரிஷியும் எடுத்து நேற்று தான் அதை அனலைஸ் பண்ணி பார்த்தோம். 40% வாக்கு திருநெல்வேலி பார்லிமெண்ட்டுக்குள்ள மக்கள் தலைவர் எம்ஜிஆர் மொத மொத களம் 77ல இறங்கும் போது வந்திருக்கு. பார்லிமெண்ட் நான் எடுக்கல, அது காங்கிரஸ் பிளஸ் அதிமுக. அசம்பிளியில 40% வாக்கு எடுத்திருக்கிறாரு. எல்லாரும் பரவலா பேசின ஒரு கருத்து அதிமுக நாம் தமிழர் கூட்டணி. ஐயா சுமன் ஸ்ரீராமன் ஆடு நனையிறதுன்னு ஓனாய் அழுத கதையா சீமானுக்காக அழுதாரு. தம்பி குபேந்திரன் அவரு ஐயோ என்ன ஆக போகுது, எங்க எடப்பாடி என்ன ஆக போறாருன்னு அவரு வேதனைப்பட்டாரு. தமிழ்மணி எல்லாமே நம்ம சகோதரர்கள் தான், அது வேற விஷயம். அட்வொகேட் அவர் என்னெல்லாமோ சொல்லி இது பண்ணாரு. ஓகே, அவங்க கருத்து அவங்க ஒப்பீனியன். ஆனா விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிவு எல்லாத்தையுமே தலைகீழா புரட்டி போட்டுட்டு சீமான் விக்கிரவாண்டி தேர்தல் முடிஞ்சதுமே என்ன சொன்னாரு? ஜெயலலிதா கலைஞரும் எம்ஜிஆரும் ஜெயலலிதா நடுவில் படுத்திருக்காங்கன்னு ஒரு ஸ்கேண்டியா ஒரு கமாண்ட் அடிச்சார். ஆமா உண்மைதான் படுத்திருக்காங்கன்னாரு. கேசி பழனிசாமி மட்டும்தான் அதுக்கு வந்து இது வேற ஏதோ சீமான் இது பண்ணி பண்றாருன்னு ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்தாரு நண்பர் கேசி பழனிசாமி. அதுக்கு பிறகு சீமான் அருந்ததியர் ஒதுக்கீடு வருது. ஸ்டாலினும் எடப்பாடியும் அருந்ததியர் மக்கள் பண்ணதுக்கு துரோகம், இது அருந்ததியர் மக்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்தது துரோகம், இது தேவேந்திரர்களுக்கும் பறையர்களுக்கும் பாதிப்பு, என் மக்களுக்கு தேவேந்திர மக்களுக்கும் என் பறையர் சமூக மக்களுக்கும் ஸ்டாலின் மட்டுமல்ல எடப்பாடியும் கடும் பாதிப்பை ஏற்படுத்திட்டாருன்னு சொன்னார். அடுத்து பொன்பரப்பி தமிழரசன் நினைவு நாள் கூட்டத்தில் வீரப்பனை பற்றி பேசுறாரு. கலியபெருமாள், தென் ஆனைமுத்து, பொன்பரப்பி தமிழரசன் எல்லாம் பேசும்போது வீரப்பன் பேசும்போது வீரப்பன் கொள்ளக்காரம்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருன்னாரு. அடுத்து சிவகங்கை கூட்டத்தில் வேலு நாச்சியாரோட ஜெயலலிதா என்ன பெரிய இதா, மருது பாண்டியாரோட எம்ஜிஆர் என்ன பெரிய இதா, அது தமிழ் அடையாளங்களான வேலு நாச்சியாரை குளோரிஃபை பண்ணி எம்ஜிஆர் ஜெயலலிதாவை அடிச்சார். தமிழ் அடையாளமான மருது பாண்டியாரை குளோரிஃபை பண்ணி எம்ஜிஆர் அடிச்சார். நேற்று முந்தானது பேசினார் நினைக்கிறேன் சிவகங்கையில. அப்போ இதை வந்து ஐயாக்கள் தமிழ்மணி மூத்த வழக்கறிஞர் குபேந்திரன், சுமன் ஸ்ரீராமன் இதெல்லாம் கருத்துல எடுத்துட்டு பேசணும். அப்போ சீமான் என்ன முடிவுக்கு வந்துட்டாரு? பறையர்களையும் தேவேந்திரர்களையும் நம்பி தெளிவா வந்து அருந்ததியர்களுக்கான ஆட்கள் ஸ்டாலினும் எடப்பாடின்னு முத்திரை குத்தி தெளிவா போயிடலாம், தமிழ் மக்கள் தமிழ் ஜாதிகளுக்கு பாதிப்புன்னு போயிடலாம் தனிச்சு. மருதுபாண்டியரையும் வேலு நாச்சியாரையும் நம்பி எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் அடிச்சு போயிடலாம், வீரப்பனை நம்பி கருணாநிதியும் ஜெயலலிதாவையும் அடிச்சு போயிடலாம். அதுக்கப்புறம் அந்த திராவிட சுடுகாடா இடுகாடா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஏக்கர்ல இதுன்னு எம்ஜிஆர் ஜெயலலிதா எல்லாத்தையும் சேர்த்து போட்டு தான் அடிச்சிட்டு இருக்கிறாரு. ஸோ அவர் வந்து திமுக அண்ணா திமுக எதிர்ப்பு, அவர்களின் ஒட்டுண்ணிகள் தேசிய கட்சிகள்னு தனிச்சு போகக்கூடிய ஒரு முடிவு எடுத்துட்டாரு. அப்கோர்ஸ் அவருக்கே கூட அதிமுக கூட்டணி விஜயகாந்த் போனது மாதிரி போகலாமங்கிற எண்ண ஓட்டங்கள் கூட வந்திருக்கலாம் அந்த போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்த ஒரு கட்டத்தில். அது எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லை, ஈர்ப்பு சக்தி இல்லை, ஓட்டு அவர் கண்ட்ரோல்ல இல்லை, அவரை நம்பி கூட்டணி போறது வேஸ்ட்டுங்கிறத சீமானே புரிஞ்சுக்கிட்டு இவ்வளவு நிலைப்பாடு எடுத்து தெளிவாக போயிட்டு இருக்கிறார். என்ன அது ஏன் சொல்றேன்னா, அன்னைக்கு சகோதரர் தமிழ்மணியும் சகோதரர் குபேந்திரன் இருந்த இதுல நான் சீமான் தனிச்சு தான் போவார்னு சொல்லும்போது அவங்க எல்லாமே சீமான் கூட்டணி போவார்னு சொன்னாங்க. இப்போ பறையர் தேவேந்திரர்களுக்கு அவர் நிற்காரு, அருந்ததியர்களுக்கு ஆட்கள் ஸ்டாலினும் எடப்பாடின்னு சொல்லும் போதே அவர் 20% பறையர் தேவேந்திர மக்களுக்காக தன் குரலை ஓங்கி ஒலிக்கிறாருன்னா இவங்க யாரு கூடயும் கூட்டணி போக விரும்பல. அதுல ஒரு போலரைசைஸ் பண்ணாருன்னு கூட நீங்க எடுத்துக்கிடுங்க. அது போலரைசேஷன், தமிழர் தமிழர் எல்லாம் அது போலரைசேஷன் ஏதோ கூட எடுத்துக்கங்க. நாகை திருவள்ளுவன் கூட அந்த விஷயத்துல அவர் கருத்துக்களை சொல்லி சீமான கடுமையா சாடி மிக கடுமையா நாகை திருவள்ளுவன் அவர் ஸ்டாண்ட்ல இருந்து கடுமையா பேசினார். பட் நான் சீமானுக்கு பொலிட்டிக்கல் ஸ்டாண்டை நான் இங்க பதிவு பண்றேன். ஸோ அந்த பொலிட்டிக்கல் ஸ்டாண்டுக்கு காரணம் எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாதுங்கிற ஒரு தன்மை அதுக்குள்ள அடங்கி இருக்குது. அடுத்து தொல் திருமாவளவன் ஒரு இஷ்யூ எடுத்து போனாரு. அங்கேயும் வந்து பொருந்தா கூட்டணி ஆயிருன்னு நான் சொன்ன கருத்தை ஏற்றுக்கிட்டார். 2024லையும் என் கருத்தை தான் திருமாவளவன் ஏற்றுக்கிட்டாரு. அவரை சந்திச்சு நாங்கள் எங்கள் டீம் வந்து சூர்யா ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்து பேசணும். இப்பவும் வந்து வெற்றி கூட்டணியில் இருந்துக்கிட்டு எடப்பாடி கட்சி வன்னியர் கட்சியாக இருக்குது. அந்த ஓட்டு அவர் கண்ட்ரோலில் இல்லை, அவரை மீறி தான் அந்த ஓட்டு போயிட்டு இருக்குது. இப்போ விடுதலை சிறுத்தைகள் கூடிய இடத்துல எடப்பாடி கையில் இருக்கிற வன்னியர்கள் எல்லாம் பாமகவுக்கு போடுவாங்க, விடுதலை சிறுத்தைகள் போட மாட்டாங்க. அது விக்கிரவாண்டி இதே வந்து ஓட் டிரான்ஸ்ஃபர் கெப்பாசிட்டி இல்லைங்கிறது விக்கிரவாண்டி ரிசல்ட்டே தெள்ள தெளிவாக காட்டுது. நான் மீண்டும் சொல்கிறேன், கள்ளக்குறிச்சியில் விஜய் பார்த்தது விக்கிரவாண்டியில் எந்த பாதிப்பும் ஏற்படுத்தா நான் சொன்னேன். சும்மா நான் ரெஸ்ட்ராஸ்பெக்டிவாக விஷயங்களை சொல்லலை. ஆம்ஸ்ட்ராங் மர்டர் விக்கிரவாண்டியில் எந்த பாதிப்பும் ஏற்படுத்தான்னு சொன்னேன். 55% ஓட்டுக்கு மேலே திமுக அணி போகும்னு சொன்னேன். அவங்க 63 வரை வந்துட்டாங்க. அப்போது எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு வந்து ரெட்டேல ஓட்டு வந்து உதயசூரியனுக்கும் போகும். அப்போ நாம ஒரு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லாத எடப்பாடி பழனிசாமியை நம்பி போனால் அந்த ஓட்டு உதயசூரியனுக்கே அந்த வன்னியர் ஓட்டு போய் விடுதலை சிறுத்தைகளை காலி பண்ணோம். 2011 அடைஞ்ச மிக மோசமான தோல்வியை என் போன்றவர்களோட ஒரு கருத்தை மீறி திருமாவளவன் எடுத்த ஒரு மோசமான முடிவு, இவர் ரவிக்குமார் தான் அதுக்கு காரணம். முடிவு வந்து மீண்டும் திருமாவளவனுக்கு வருங்கிற ஒரு சூழ்நிலையில திருமாவளவன் திமுக கூட்டணியிலே அசான் டேட் அப்படி செட்டில் ஆகி போயிட்டு இருக்கிறாரு. கண்டிப்பா அவருக்கு வேற ஆப்ஷனும் இல்லை. இந்த ஆப்ஷன்ல தான் அவரும் போறதுக்குள்ள சான்சஸ் இருக்குது. இது OMS யூசுப்ல இருந்து, எட்மன் சார்ல இருந்து, இது நாஞ்சில் மனோகர்ல இருந்து, நாஞ்சில் மனோகர் 45 கிட்ட போயிருக்கார்.
ஆவரேஜாக அங்கே உள்ள தொகுதிகளில் 40% வாக்கு வந்திருக்கு. கடைசியாக ரெட்டை தலைமையில் மனோஜ் பாண்டியன் 35% வாக்கு எடுத்திருக்கிறார்.
ம்
அங்கே 8% தான் போயிட்டுன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய அடி, மிகப்பெரிய அடி இல்லையா அது?
ம்
அப்போ ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் போதெல்லாம் சுமார் 35% வாக்குள்ள இடத்துல 8% பேருக்குங்கிறதான அந்த பார்வை. அதில் முக்குலத்தோர் ஓட்டு ஒரு நாங்குநேரி, பாளையங்கோட்டை, திருநெல்வேலி டவுனு, இங்கெல்லாம் அம்பாசமுத்திரில் முக்குலத்தோர் ஓட்டும் பாதிக்கப்பட்டிருக்குங்கிறது உண்மை. அதை விட அங்கே சிங்கிள் லார்ஜஸ்ட் காஸ்டான தொடர்ந்து நாடார்களை வெற்றி பெறும் நாடார் தொகுதியான என்று அழைக்கப்படக்கூடிய திருநெல்வேலியில் நாடார்களும் பெரும் அளவு வந்து அதிமுகவை டெசர்ட் பண்ணிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவில் நாடாருக்கு என்ன இருக்கு?
ம்
எம்பி இருக்கா? அமைச்சர் பதவி கொடுத்தாங்களா? என்ன கொடுத்தாங்க? ஒன்றும் இல்லை. ராஜ்யசபா உண்டா? எதுவும் இல்லை. எதுக்கு போடணும் எடப்பாடிங்கிறது தான் நாடார்கள் முடிவு. இதை நாடார் லோக்கல் லீடர்ஸ் வந்து தெளிவாக நாடார் சமுதாயத்திட்ட கொண்டு போயிட்டாங்க.
சரி சரி. இப்போ வந்து அவங்க வட தமிழகத்தில் இப்போ பாமகவையோ தேமுதிக சும்மா மேனேஜ் பண்ணுவாங்க. இப்போ கொங்குல அவங்களுக்கு நேச்சுரலாகவே இப்போ ஸ்ட்ரென்த் இருக்குது. இப்போ தென் தமிழகத்தில் அவங்க ஃபைட் கொடுக்கணும்னா என்ன தான் பண்ணுவாங்க?
தென் தமிழகம் அவங்களை ஃபைட் கொடுக்க வேறு வழியே இல்லை. தென் தமிழகத்துக்காக அவங்க தங்களோட அரசியல் முடிவை மாற்றிக்கிடவும் முடியாது. ஸோ then தமிழகத்தில் அவங்க நிலைமை இப்படி தான். கலைஞருக்கு 77 தென் தமிழகத்தின் நிலைமை நம்ம பார்க்கத்தானே செய்தோம். அதே மாதிரி கலைஞர் வன்னியர் பெல்ட்டில் தான் ஏறி வந்தார். சிட்டி ஏறிச்சு கலைஞருக்கு, தஞ்சாவூரும் ஏறி வந்தார்.
ம்
சவுத்துலலாம் கலைஞர் வந்து ரொம்ப மோசமாக இருந்தார். அதே மாதிரி வன்னியர் பெல்ட் நமக்கு நல்லா இருக்குது. ராமதாஸையும் சேர்த்தா நம்ம எதிர்கட்சி தலைவராகட்டாவது வர முடியுமான்னு வன்னியர் பெல்ட்டை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு போக வேண்டியதுதான். தென் மாவட்டங்களில் தேராது, வழி இல்லை.
இல்லை, இப்போ ஒரு வேளை இதனால தான் அதிமுக தொண்டர்கள் இப்போவே எடப்பாடி வந்து 77 கருணாநிதி ஒப்பிட ஆரம்பிச்சிட்டாங்களா? எங்கள் ஆள்
77 கருணாநிதி மாதிரி தான். ஆனால் 77 கருணாநிதி சிட்டியில் 13 சீட் எடுத்து எம்ஜிஆரோட சென்னை நகரில் நான் பெரிய தலைவன் நிரூபித்தார்.
பட் இவருக்கு சிட்டிக்கு போல கொங்கு இருக்குல்ல.
கொங்குல அப்படி ஒன்றும் கலைஞர் மாதிரி நம்பர் ஒன்னா இருக்கக்கூடிய சூழ்நிலை இல்லையே. கொங்குல வந்து திமுக தானே நம்பர் ஒன்னா இருக்கு. சிட்டி மாதிரி கொங்கு இருக்குன்னா நீங்க திமுக இல்லாதது மாதிரி அண்ணாமலையும் எடப்பாடியும் தான் ரெண்டு கொங்கு வேளாளர் மட்டும்தான் அரசியல் பண்ற மாதிரி கேள்வி கேட்குறீங்களோ சி.
ம்
திமுக முன்னோட 5% ஓட்டு கொங்குல ஏறி இருக்கு. செந்தில் பாலாஜியோட ஒர்க் வந்து உள்ளாட்சி தேர்தலில் பண்ண ஒர்க் வந்து டெவலப் ஆயிருக்குது. வன்னியர் பெல்ட்டுக்குள்ள 5% ஓட்டு குறைஞ்ச, சட்டமன்றத்தோட 5% ஓட்டு குறைஞ்ச திமுக அணி கொங்கு வேளாளர் பெல்ட்டில் 5% வாக்கு கூடியிருக்கு. நம்பர் ஒன்னா அவங்க தான் இருக்கிறாங்க கொங்கு பெல்ட்டுக்குள்ள.
இல்லை, இப்போ சட்டமன்ற தேர்தலில் சில பவர்ஃபுல் கொங்கு வந்து மந்திரிகள்லாம் ஃபைட் பண்ணும்போது அப்போ வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வர ரிசல்ட் மாதிரி தான் வருமா? இப்போ உதாரணத்துக்கு கோயம்புத்தூர்ல மூணாவது போச்சு.
அது அது நீங்க அது அது டு பி சீன் தான். அது இதோடையும் குறைஞ்சு போயிடலாம். இந்த அடியில சோர்ந்து இதோடையும் குறைஞ்சு போயிடலாம். டு பி சீன் தான். நீங்க கடந்த காலத்தை வச்சுக்கிட்டு ஒரு கொஸ்டினை பலரும் சொல்றீங்க. டு பி சீன் தான் அது. பாஜக வளர்ச்சியை நோக்கி போகும்போது தேமுதிக அவங்க கூட கூட்டணி சேர்ந்தாங்கன்னா கொங்குலையும் வந்து ஒரு 4% வாக்கு டவுன் ஆகி என்டிஏ வந்து ஒரு 4% வாக்கு குறைஞ்சபட்சம் ஏறி போறதுக்கான வாய்ப்புகளும் வரும். நம்ம இப்போ என்ன இருக்குங்கிறது தான். இதை வச்சுக்கிட்டு நீங்க யூகத்துல அதுதான் நடக்கும்னு ஒரு விஷயத்த சொல்ல முடியாது. இப்போ எடப்பாடி விழல, எடப்பாடி ஜெயலலிதா மாதிரியான்னு ஒரு ப்ரொமோட் பண்ணக்கூடியவங்க, அதை ஒரு நரேட்டிவ் செட் பண்ணக்கூடியவங்க அதை சொல்றாங்க. அதை நான் அடிக்கிறங்கனால தான் என் மேல வந்து ஐயா எடப்பாடி வந்து கொலை வரியில இருக்கிறாரு. தேவையில்லை. ஜனநாயக நெறிமுறைப்படி தான் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். இங்கே ஜனநாயக நெறிமுறைப்படி என்ன விமர்சனம் பண்ணலாம், நியூஸ் டே தொலைக்காட்சியில் விமர்சனம் பண்ணலாம், நமது அம்மாவில் விமர்சனம் பண்ணலாம். நியாயமான விமர்சனங்கள், தகுதியான கண்ணியமான விமர்சனங்களை நானே வரவேற்கிறேன்.
சார் ஓகே, இப்போ வந்து நாடாளுமன்ற தேர்தலில் என்டிஏ 18% வரதுக்கு முக்கிய காரணமே வந்து அவங்க சவுத்தில் அவங்க கிடைச்ச ஒரு பெரிய ஒரு அப்லிஃப்ட் தான். இந்த ஓட்டை வந்து அசம்பிளியில் ரீட்டைன் பண்ண முடியுமா?
இதையும் தாண்டி ரீட்டைன் பண்ணி கொண்டு போனோம். அதுக்கு நிதிஷ்குமார் பாணியில கூட சிஎம் கேண்டிடேட்டை சொல்லலாம், எம்ஓஎஸ் கொடுத்து தேமுதிக போன்ற கட்சிகளை அணிக்குள்ள கொண்டு வரலான்னு ஒரு பெரிய திட்டமே, grand scheme and strategies are going to be adopted by BJP.
But நீங்கள் தேமுதிக சொல்றீங்க, நிதிஷ்குமார் பன்னீர் சொல்றீங்க. பட் ஆனால் இந்த வெற்றிக்கு பெரிய கான்ட்ரிபியூஷனாக இருந்து தினகரன் பன்னீர் அவங்களுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்கும்?
அவங்க பல ப்ராபபிள் சிஎம் கேண்டிடேட்ல ஓபிஎஸ்ன்னு ஒருத்தர் தான். அவங்க கிட்ட ஓபிஎஸ் வந்து டவுன் பட் not out. ஏன்னா எடப்பாடியை பிற ஜாதிகள் மத்தியில் வீக்கன் பண்ணதுக்கு ஓபிஎஸ் சிஎம்னு சொல்றது கரெக்டாக இருக்கும்னு சொன்னால் அந்த பாசிபிலிட்டிஸும் அதில் ரூல்ட் அவுட் ஆகலை, இருக்குது.
நீங்கள் வந்து ஓபிஎஸ் சிஎம் கேண்டிடேட்னா சும்மா ஒரு பெரிய ஓட்டு வரும். ஓகே,
உங்களுக்கு அப்படி ஒரு பார்வை இருக்குது இல்லையா? குட்.
அது பிளட் is இல்லை, blood is thicker than water தான்.
இல்லை, நான் பிளட் is திக்கர் தான் ஓட்டுருங்கிறதோட ஜெயலலிதாவுக்கு ரிஃப்ளெக்ஷனுங்கிறதுல வந்து அதிமுக ஓட்டர்ஸ்லேயே ரெட்டையிலையை மீறி ஓபிஎஸ் சிஎம்னா கொஞ்சம் பொதுத்தள ஓட்டு வருங்கிற கணக்கில் தான் ஓபிஎஸ் நான் சிஎம்ங்கிறதுக்குள்ள சொல்றேனே தவிர,
சரி ஓகே, அவருக்கு நிறைய பேருக்கு அவர் நானே பேசும்போது நிறைய பேர் அவர் சிம்பத்தி இருக்கு, அது பட் ஆனால் ஒரு சிஎம்ன்ற ஒரு அந்த ஸ்டேச்சருக்குள்ள அவர் பார்க்குறாங்களா இல்லையான்றதை பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஆனால் இதே ஓபிஎஸ் இல்லாமல் வேறே ஒரு சிஎம் கேண்டிடேட் பண்ணும்போது, ஒரு காஸ்ட் நியூட்ரல் சிஎம் போகும்போது அவங்களுக்கு இந்த ஓட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுமா?
எடப்பாடியை பலகீனப்படுத்தக்கூடிய எல்லா வியூகமும் எங்கள்கிட்ட இருக்குது. எல்லாத்தையுமே வம்சிக்கிட்ட தூக்கி போட்டுவிட முடியாது.
ம்
போக போக பாருங்க, கையை பொத்தி வச்சுட்டு தான் சிலதெல்லாம் விளையாட முடியும். எல்லாமே திறந்து காட்டிட்டு விளையாட முடியாது. ஏன்னா இபிஎஸ் மிகப்பெரிய சமர்த்தர்.
ம்
இபிஎஸ்ஸை பலகீனப்படுத்துறது நாமளே வந்து 15% அவரை நிறுத்திடலாம்னு நினைச்சோம் ஐயா இபிஎஸ்ஸை.
ம் ம்
ஆனால் அவர் வந்து 20% வந்துட்டாரு. அப்போ இப்பவும் 15%க்குள்ள அவரை கொண்டு போயிடணும்னு நினைக்கிறோம். நடிகர் விஜய் தனிச்சு போட்டிட்டா கூட, கமலஹாசன் எம் விஜயகாந்த் தனிச்சு போட்டியிடும் போது அதிமுக ஓட்டு பாதிக்கப்பட்டதால விஜயாலையும் அதிமுக வாக்குல கொஞ்சம் பாதிக்கப்படலாம். சீமானுக்கு வீகத்தில் அதிமுக ஓட்டு பாதிக்கப்படலாம். மீண்டும் என்டிஏ கொஞ்சம் மேலே போச்சுன்னா அதிமுக வாக்கு பாதிக்கப்படலாம். ஸோ அதிமுக வாக்கு பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கான எல்லா விதமான வியூகங்களும் சோசியல் ஸ்ட்ராட்டஜியும் எடுக்கப்படும். அதை எல்லாமே வெளிப்படையாக சொல்லிட்டா எடுக்க முடியும் வம்சி.
சரி சார், ஓகே, பார்ப்போம் அடுத்த கட்டம் பாலிடிக்ஸ் எப்படி போகுதுன்றது. மீண்டும் வேறு ஏதாவது டாப்பிக்கில் மீட் பண்ணி டிஸ்கஸ் பண்ணலாம் சார். Thank you.